அடுத்த நிகழ்வு புத்தகம் வெளியீடு நிகழ்வு. புத்தகத்தை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வெளியிடுவார். அதை நம் அமைச்சர் மாண்புமிகு சமூக நலன் மற்றும் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். முதல் பிரதியை
டேபிளை தூக்க சொன்னாங்கப்பா.
இது நம்ம கூர்நோக்கு இல்லத்தில் இருக்கும் குழந்தைகள் அவங்க வரைஞ்சது ப்ளஸ் அவங்க எழுதின கதைகள்லாம் இதில் இடம்பெற்றிருக்கு. அதனால் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். இதில் இதற்காக உழைத்த குழந்தைகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்டுகிறோம்.
ஆட்டு வாரியா யார் யார் அப்படி கற்றுருக்கு.
அடுத்து பரிசு வழங்குதல். 14 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் பிரிவில் அதிக புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்ற சிறுவன் ஏ அபிஷேக் ராஜ், சென்னை மண்டலம், அமலா குழந்தைகள் இல்லம். Abhishek Raj, individual championship. Abhishek Raj மேடைக்கு வரோம். கொஞ்சம் சீக்கிரம் வேகமாக வாங்க.
எங்க இருக்கு குழந்தை? தம்பி தம்பி இருப்பா, கரெக்டு தான், எடுக்கலாம் ஓரளவுக்கு எடுத்துக்க.
அடுத்து 14 வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் பிரிவில்
என்ன எடுக்க வேண்டியதானே?
அடுத்து 14 வயதிற்கு உட்பட்ட சிறுமிகள் பிரிவில் அதிக புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்ற சிறுமி ஆஷா, தஞ்சாவூர் மண்டலம், விவேகானந்தா இல்லம்.
வருது நம்ம குழந்தைங்கள்லாம் வருதுங்கப்பா. நம்ம தான்ப்பா உருப்படாமல் போயிட்டோம். ஆ சந்தோஷ விளையாட்டு.
18 வயதிற்கு சிறுவர்கள் பிரிவில் ஆர் கிஷோர், தஞ்சாவூர் மண்டலம், விவேகானந்தா இல்லம்.
விளையாட்டுல சொல்றேன், மற்றபடி நம்ம ராஜேஷ் தான்.
கிஷோர்.
ஒரு விளையாட்டு தெரியாம போயிடுச்சு.
சிறுமிகள் பிரிவில் பிரியதர்ஷினி.
கரவொலி எழுப்பி அனைவரும் அவர்களை உற்சாக மாணவ செல்வங்கள் கரவொலி எழுப்புவோம்.
தட்டப்பாறை மண்டலம், புனித ஜோசப். பிரியதர்ஷினி, தட்டப்பாறை மண்டலம், புனித ஜோசப் குழந்தைகள் இல்லம்.
பரவாயில்லப்பா குழந்தைங்களாம்.
அடுத்து
அனைவரும் கரவொலி எழுப்பி குழந்தைக்கு நமது பாராட்டுதல்களை தெரிவிப்போம்.
அப்படியே அப்படியே அப்படியே.
அடுத்து மாநில அளவிலான கலை நிகழ்ச்சியில் அதிக புள்ளிகளை பெற்றது தட்டப்பாறை மண்டலம். கலை நிகழ்ச்சிகள்.
எல்லாருமே கரவொலி எழுப்பலாம்.
ஸ்போர்ட்ஸ்லயும் தட்டப்பாறை மண்டலம் தான். ஸ்போர்ட்ஸ் அண்ட் கல்ச்சுரல்ஸ் ரெண்டுத்துலேயும் தட்டப்பாறை மண்டலம்.
தெரியல எங்கே இருக்குன்ட்டு தட்டப்பாறை. எந்த மாவட்டம் தலைவா அவர் தட்டப்பாறைனா? ஆ? திண்டுக்கல், திண்டுக்கல் வா, திண்டுக்கல் மாவட்டம் பாரு.
ஆ, சூப்பர்ண்ணா. சரிண்ணா.
ஸ்போர்ட்ஸ்லேயும் தட்டப்பாறை.